இன்றைக்கு தமிழக மக்களுக்கு ரேஷன் கடைகளிலே அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கிறதோ இல்லையோ, அரிசி கிடைக்குதோ இல்லையோ, பாமாயில் கிடைக்குதோ இல்லையோ, சர்க்கரை கிடைக்குதோ இல்லையோ, எண்ணெய் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த stalin அரசிலே ஊருக்கு ஊரு சாராயம் கிடைக்கிறது, அமோகமாக விற்பனை செய்யப்படுகிறது. இன்னும் இந்த அரசு விழித்துக் கொள்ளவில்லை, விழித்துக் கொள்ளவில்லையோ மறுக்கிறது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்புதான் இந்தியாவையே உலுக்கிய, தமிழகத்தையே புரட்டி போட்ட கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியிலே விஷ சாராயத்தை அறிந்து எழுபத்தி மூன்று பேர், இன்றைக்கும் ஒருவர் இறந்திருக்கிறார், இன்றைக்கும் ஒருவர் இறந்திருக்கிறார். மொத்தம் எழுபத்தி மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். அந்த எழுபத்தி மூன்று பேர் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், இறந்தவர்களே ஒரு நான்கு ஐந்து பேரை தவிர அனைவரும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இன்னைக்கு இந்த ஆட்சியில் என்ன நடைபெறுகிறது?
mic கொஞ்சம் தள்ளி.
இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். கள்ளக்குறிச்சியிலே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த எழுபத்தி மூன்று பேர் விஷசாராயம் அறிந்து இறந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே இந்த ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. சரியாக ஓராண்டுக்கு முன்பு இதே கடந்த ஆண்டு மே மாதம் மரக்காணத்திலே என்ன ஒரு எக்கியார் குப்பத்திலே, அதே போன்று செங்கல்பட்டு மாவட்டம் செய்யார் விஷசாராயம் அறிந்து மெத்தனால் கலந்த விஷசாராயம் அறிந்து இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தார்கள். அதற்கும் இந்த அரசு விசாரணையை நாங்கள் அமைத்திருக்கிறோம். சிபிசிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும். இனி இந்த ஒரு சம்பவம் நடைபெறாது.
முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், அன்னைக்கும் வீரவசனம் பேசினார், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படும் என்று சொன்னார். இதான் உங்க இரும்பு கரமா? கள்ளக்குறிச்சியிலே சரியாக ஒரே ஆண்டு ஆண்டு காலத்திலே எழுபத்தி மூன்று பேர் இன்றைக்கு விஷசாராயத்தால் இறந்திருக்கிறார்கள். இன்னும் பல பேர் மருத்துவமனையிலே ஆபத்தான நிலையிலே இருந்து கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் இப்படி இருக்கின்ற போது இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டம், அதுவும் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போதே அனைத்து அரசாங்கத்துடைய பார்வையும் அந்த தொகுதியில் இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்றாடம் அந்த தொகுதியிலே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தினந்தோறும் அறிக்கை பெற்றுக் கொண்டிருக்கிறார். தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டிலே விக்கிரவாண்டி தொகுதி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் கீழே மாவட்ட நிர்வாகம் நடை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த விக்கிரவாண்டி தொகுதி கண்காணிப்பிலே இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையிலே இன்றைக்கு வாக்குப்பதிவு நேற்று நேற்று விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கின்ற இந்த மருத்துவமனையிலிருந்து இங்கிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் இங்கிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் இந்த விக்கிரவாண்டி மருத்துவமனையிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் இருக்கின்ற வேம்பி ஊராட்சியில் இருக்கின்ற பூரி கிராமத்திலே, பூரி குடிசை குடிசை கிராமத்திலே கள்ளச்சாராயம் அறிந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு இந்த மருத்துவமனையிலே ஏழு பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நேற்று. ஆனால் இதை அந்த விக்கிரவாண்டி தேர்தலிலே அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அராஜகத்தை அரங்கேற்றி பணத்தை வாரி இறைத்து வெற்றி பெற வேண்டும் என்றே இருக்கின்ற அக்கறை கவனம் இந்த அடித்தட்டு மக்களை காப்பாற்ற இந்த stalin அரசு தவறியிருக்கிறது. மிகப்பெரிய குற்றத்தை செய்திருக்கிறது. இன்றைக்கு அந்த விக்கிரவாண்டி தொகுதியிலே இத்தனை பாதுகாப்பு இருக்கின்ற போது, இத்தனை காவல்துறை அங்க பணியமர்த்திருக்கப்படும் போது, பட்டப்பகலிலே இன்னைக்கு அங்க கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கிறது. விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை வாங்கி அருந்தியதால் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையிலே இந்த மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசு, இந்த கேடுகட்ட அரசு, இந்த சாராய மாடல் அரசு பாதிக்கப்பட்ட அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பாதிக்கப்பட்ட கிராமத்தில் இருக்கிறவர்களுக்கும் உரிய சிகிச்சை அளித்து அவர்களை பாதுகாக்க வேண்டிய தவறவிட்டு அதை மூடி மறைப்பதிலே இன்றைக்கு கவனம் செலுத்தியிருக்கிறது. இந்த விஷயத்தை இன்றைக்கு தேர்தல் வாக்குப்பதிவு முடிகின்ற வரை இது யாருக்கும் தெரியக்கூடாது, பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது, ஊடகங்கள் அதை வெளியிடக்கூடாது என்று அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சில ஊடகங்கள் தவிர ஒரு சில ஊடகங்கள் மேலோட்டமாக செய்தி, விஷசாராயம் இருந்து பதினோரு பேர் மருத்துவமனையில் அனுமதி. இதை தவிர உள்ளே எந்த செய்தியும் விளக்கப்படவில்லை, சொல்லப்படவில்லை. இந்த இதிலே செலுத்திய கவனம் அந்த மக்களை காப்பாற்ற தவறியிருக்கிறது. இன்றைக்கு அவசர அவசரமாக வேக வேகமாக அவர்களுக்கு முழுமையாக சிகிச்சை அளித்து அவர் முழுமையாக குணமடைந்தவர் வேண்டும் என்ற எண்ணம் இந்த அரசுக்கு இல்லை. இன்றை ஆறு மணி வரைக்கும் யாரையும் பார்க்க அனுமதிக்கப்படவில்லை. நேற்றிலிருந்து அவர் உறவினர்கள் கூட அனுமதிக்கப்படவில்லை. மற்ற கேள்விப்பட்டு வந்த மற்ற நிர்வாகிகள் பொதுமக்களையோ யாரையும் பார்ப்பதற்கு அனுமதிக்காமல் இந்த மருத்துவமனை முழுக்க முழுக்க காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இதிலே செலுத்துகிற இந்த மாவட்ட கண்காணிப்பாளர் விழுப்புரத்தினுடைய எஸ்பி விஷசாராயத்தை மறைக்கிற எடுக்கின்ற அக்கறை, இந்த விஷசாராய விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏன் முயற்சிக்கவில்லை? பட்ட பகலிலே இந்த கள்ளசாராயத்தை வாங்கி குடித்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில சம்பவம் நடந்து இரண்டு வாரங்கள் தான் ஆகுது. இரண்டு நாட்கள் முன்பு வீரவாசமாக பேசினார். கட்டபொம்மன் வீரமே வீரவாசம் மாதிரி பேசினார் இந்த முதலமைச்சர் stalin. நாங்கள் யாரையும் விடமாட்டோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். இன்னொரு police கமிஷனர் நேற்று பதவி சொன்னார். எல்லாம் வசனம் எல்லாம் நல்லா தான் பேசுறாங்க இந்த போலீஸ்லாம், ரவுடிகளுக்கு புரிகிற மாதிரி நாங்கள் பேசுவோம், அந்த மொழியில் பேசுவோம், இதெல்லாம் நல்லா பேசுங்க. ஆனா களத்துல கோட்டை விட்டுங்க, களத்துல கோட்டை விட்டுங்க. இங்க விஷதாயம் சாவறான், அங்க மாநிலத்தை தவிர வெட்டி கொல்றான். என்ன நடக்குது இந்த ஆட்சியில? ஒரு பக்கம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஒரு பக்கம் விஷ சாராயம் குடிச்சு சாவறான்.